பிரைஸ் லார்ட் எல்லாருக்கும். இன்னைக்கு நாம பார்க்க போற வேத பகுதி சங்கீதம் 103வது அதிகாரம் 4வது வசனம். உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி பாவத்தோட சம்பளம் மரணம். மனிதன் மூணு விதமா இருக்கிறோம்: ஆவி, ஆத்மா, சரீரம். ஸோ இந்த ஆவி, ஆத்மா, சரீரத்துல இந்த ஆவி வந்து தேவனிடத்துல போயிடும். இந்த ஆத்மா இருக்குது பாத்தீங்கன்னா, இந்த பிராணன், இந்த ஆத்மா, இதுதான் தேவனிடத்தை என்ன பண்ண போகுது, போகுது. இதே நம்ம தவறான காரியங்களை நம்ம வந்து இயேசு சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்ளாம அவரோட ரத்தத்தினால கழுவப்படனா நம்ம பிராணம் எங்க போகணும்? நரகத்துக்கு நேரா போவோம். முதல் மரணம் நம்ம சரீரத்துல மரிக்கிறோம். ஆனா ரெண்டாவது மரணம் வந்து பாத்தீங்கன்னா அது நரகத்துக்கான அந்த மரணம், நியாய தீர்ப்பு, அந்த அந்த காரியங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அவர் என்ன பண்றாரு, நம்மளே பிராணத்தை என்ன பண்றாரு, நம்மளே மீட்டெடுக்கிறார். அந்த பிராணத்திலிருந்து அது வந்து அழிவுக்கு நேராக போகாதபடி நம்மள என்ன பண்ற, நம்மளோட வாழ்க்கையை சுத்திகரிச்சு நம்மளோட பல காரியங்கள், தவறுகளை, மீறுதல் எல்லாத்தையும் சுத்திக்கிறார். வசனம் சொல்கிறார், நீதிமானுக்கு எல்லாமே இங்கவே என்ன பண்ணும், சரி கட்டப்படும். சோ அப்படிப்பட்ட காரியங்களாக இருக்கிறது இந்த இடத்துல. சோ அதே போல அடுத்ததாக நாம பாக்குறோம், உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. கிருபையும் இரக்கமும் என்ன பண்றாரு ஆண்டவர் இந்த இடத்துல முடிசூட்டுகிறார் நம்மளை. இதனால கிருபையும் இருக்கும். பாத்தீங்கன்னா என்னோட பக்கத்துல கிருபை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இரக்கங்களினாலும். கிருபைனா என்னங்க? கிருபைனா நான் செய்ய முடியாததை இயேசு கிறிஸ்து செஞ்சு முடிச்சிட்டாரு, அது தாங்க கிருபை. என்னால செய்ய முடியாததை இயேசு கிறிஸ்து செஞ்சு முடிச்சிட்டாரு. சொல்றாரு, நான் செஞ்சு முடிச்சிருக்கிறேன், நீ எல்லாத்தையும் என் மேல வச்சுட்டு நீ போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுதான் கிருபை. அதே போல இரக்கம், நான் வந்து சாக வேண்டியது, நான் வந்து தவறான காரியங்களை போயிட்டு நரகத்துக்கு போக வேண்டியது, நான் ஆனா வந்து எனக்காக இயேசு கிறிஸ்து தன்னோட ரத்தத்தை சிந்தி தன்னை அந்த இரக்கத்தினால் என்ன பண்ணிட்டார் ஆண்டவர், என்னை மீட்டுட்டார். ஸோ கிருபையும் இரக்கமும் நம்மளுக்கு எந்நேரமும் இருக்குது. ஸோ பிரைஸ் லார்ட் எல்லாருக்கும்.